ஜெய் ஸ்ரீராம் இந்த வீடியோ பார்க்கக்கூடிய இந்துக்கள் கட்டாயம் முழுமையாக பாருங்கள் பார்த்து முடிச்சுட்டு உங்கள் வீட்டில் கட்டாயம் அந்த வீடியோ பார்த்ததுக்கப்புறம் வீட்டில் இருக்கிறவங்களாம் உட்காந்து இது சம்பந்தமாக உங்களுக்குள்ள கலந்துரையாடல் செய்யுங்க அமைதியாக இருக்கக்கூடிய தமிழகத்தில் ஹிந்து முஸ்லீம் மத கலவரத்தை உருவாக்குவதற்கு எஸ்டி ஒரு அரசியல் கட்சி இஸ்லாமிய கட்சி முடிவு செய்திருக்கின்றது டிசம்பர் ஆறு பாசிச எதிர்ப்பு நாள் பாபர் மசூதி தகர்ப்பு முப்பத்தி மூன்று ஆண்டுகால அநீதி வக்பு மற்றும் வழிபாட்டு உரிமை மீட்க ஆர்ப்பாட்டம் அப்படின்னு சொல்லி ஒரு செய்தி ஒன்னு வெளியில் வந்திருக்கு பாசிச எதிர்ப்பு நாள் எந்த நாள சொன்னாலும் ஆயிரத்தி ஐநூத்தி இருபத்தி எட்டுல பாபருடைய படைத்தளபதி மீர்பாகி என்கிறவன் நம்மளுடைய ராமர் கோவிலை இடிச்ச நாள் பாசிச நாள் வேலூர்ல வெள்ளையப்பன் அவர்களை கொன்ற நாள் பாசிச நாள் சோமநாதர் ஆலயத்தை பதினெட்டு முறை தாக்கி முஸ்லிம்கள் படையெடுத்து வந்து பதினெட்டு முறை சோமநாத சோமநாதர் ஆலயத்தை தாக்கி செல்வங்களை கொள்ளையடித்து இந்துக்களை கட்டாய மதமாற்றம் செய்த இஸ்லாமிய படையெடுப்பு செய்த நாட்கள் பாசிச நாள் நம்மளுடைய தமிழ்நாட்டில் மதுரை மீனாட்சி அம்மன் கோவில்ல செல்வத்தை கொள்ளையடிக்க வந்த பொழுது அந்த நாள் பாசிச ஆடிட்டர் ரமேஷ் பிஜேபியினுடைய ஆடிட்டர் ரமேஷ் கொலை செய்யப்பட்ட பொழுது அந்த நாள் கொலை செய்யப்பட்ட நாள் பாசிச நாள் இப்படி நாங்களும் வருஷத்துக்கு வருஷம் மாதத்துக்கு மாதம் ஒவ்வொரு நாளும் மீட்டிங் போட்டு இந்த நாட்டில் படையெடுத்து வந்த முஸ்லீம்கள் தொப்பி வச்சுருக்கிற முஸ்லீம்கள் தான் நாங்களும் சொல்லி பாசிஸ்டினால் எதிர்ப்பு நாள் எதிர்ப்பு நாள் பிரச்சாரம் பண்ணலாமா ஆர்ப்பாட்டம் பண்ணலாமா ஞாபகப்படுத்தலாமா இந்துக்கள் கிட்ட முஸ்லீம்கள் தான் இந்த நாட்டை தாக்குனாங்கன்னு அடுத்து பாபர் மசூதி தகர்ப்பு இந்த பாபர் மசூதி என்கின்ற வார்த்தையே தவறான வார்த்தை அந்த இடத்தில் இருந்தது ராமர் கோவில் அந்த ராமர் கோவிலுக்கு மேலே அந்த தூண்களுக்கு மேலே கட்டப்பட்டது தான் அந்த கட்டடம் அது ராமர் கோவில் தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு எண்பது வாக்குகள்லேயே ஸ்கூல் ஆஃப் ஆர்காலஜி டெல்லி பிபி லால் அப்படிங்கிறதுடைய தலைமையில் பனிரெண்டு மாணவர்கள் அதை ஆராய்ச்சி செய்கிறாங்க அதில் முக்கியமான ஒரு முக்கியமானவர் யாருன்னு கேட்டால் கே கே முகமது ஒரு இஸ்லாமியர் அந்த பனிரெண்டு மாணவர்களில் ஒரு முக்கியமானவர் இஸ்லாமியர் இவங்கெல்லாம் சேர்ந்து ஆராய்ச்சி செய்கிறாங்க அந்த ஆராய்ச்சியினுடைய முடிவில் இருநூறுக்கும் மேற்பட்ட ஆதாரங்கள் எம்பெருமான் ராமருக்கு அங்கே ஆலயம் இருந்தது அது ராமர் கோவில் தான் என்பதை ஊர்ஜிதம் செய்கின்றது அந்த ஸ்கூல் ஆஃப் ஆர்காலஜி மாணவர்களுடைய ஆய்வு இதன் பிறகு தொண்ணூத்தி ரெண்டுக்கு பிறகு அந்த கட்டடம் தகர்க்கப்பட்ட பிறகு ஆர்காலஜி சர்வே ஆஃப் இந்தியா ஏஎஸ்ஐ என்கின்றது இந்த வழக்குல ஒரு பக்கமாக நீதி போயிடக்கூடாது ரெண்டு பக்கம் சரியா இருக்கணும் நீதி சரியா வழங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஏஎஸ்ஐ என்ன பண்றாங்க நூற்றி முப்பத்தி ஒரு பேர் கொண்ட ஒரு குழு அமைக்குது அந்த குழுவுல ஐம்பத்தி ரெண்டு இஸ்லாமியர்கள் சேர்க்கப்படுகின்றார்கள் அவர்களும் அந்த அஸ்திவாரத்தில் இருந்து அந்த தூண்கள் எல்லாமே இங்கே இருந்தது ராமர் கோவில் தான் என்கின்ற அவர்களுடைய ஆய்விலையும் ரிப்போர்ட் கொடுக்கப்படுகின்றது ஆகவே இது ராமர் கோவில் இருந்த இடம்தான் பாபர் மசூதி இருந்த இடம் என்பது தவறான வார்த்தை அடுத்தது முப்பத்தி மூன்று ஆண்டுகால அநீதி முப்பத்தி மூன்று ஆண்டுகால அநீதியில் தவறாக சொல்றீங்க மிஸ்டர் எஸ்டிபிஐ கட்சியை சேர்ந்தவர்களே நானூற்றி தொண்ணூற்றி ஏழு ஆண்டு காலங்கள் இந்துக்களுக்கும் இந்த தேசத்துக்கும் அநீதி இழைக்கப்பட்டது அதை இப்ப நியாயம் பெற்று தர்மம் வென்று நியாயம் இந்துக்களுக்கு கிடைச்சிருக்கு இந்த நாட்டுக்கு இந்துக்களுக்கு நியாயம் கிடைச்சிருக்குது அது உங்களுக்கு பொறுக்க முடியல அமைதியாக இருக்குது நாங்கள் இந்துக்கள் எங்களுக்கு நியாயமே கிடைக்கக்கூடாது அந்த நாட்டில் அடுத்த மிக முக்கியமான விஷயம் வழிபாட்டு உரிமையை மீட்க அப்படிங்கிற வார்த்தையை இந்த எஸ்டிபை கட்சி அந்த ஆர்ப்பாட்டத்தினுடைய நோட்டீஸ்ல சேர்த்திருக்காங்க இவங்களுக்கு எங்க வழிபாட்டு உரிமை மறுக்கப்பட்டிருக்கு இந்த திமுக அரசாங்கம் வந்ததுக்கப்புறம் அப்புறம் போக்குவரத்துக்கு இடையூறு நத்தம் புறம்போக்கில் இருக்கு இது அனுமதி இல்லை அப்படின்னு இரநூறுக்கும் மேற்பட்ட இந்து கோவில்கள் இடித்து தரமட்டமாக்கப்பட்டிருக்கு இந்த திமுக அரசாங்கம் வந்ததுக்கு பிறகு அல்லது அதுக்கு முன்னாடியோ ஏதாவது ஒரு மசூதி போக்குவரத்துக்கு இருக்குன்னு சொல்லி இடிக்கப்பட்டதாக ஒரு செய்தித்தாளில் ஒரு ஒரு டிவி சேனல்ல ஒரு செய்தி வந்து நீங்க பார்த்துருப்பீங்களா இதே திமுக கட்சியை சேர்ந்த டி ஆர் பாலு அவருடைய கட்சி கூட்டத்தில் பேசுறாரு சிரிச்சுக்கிட்டு பேசுறாரு எகத்தாளமா பேசுறாரு அது என்ன கோவில் இடிச்சோ ஆ அம்மன் கோவிலை இடிச்சோ எங்களுக்கு இந்து இந்துக்களுடைய கோவிலையும் இடிக்க தெரியும் அந்த கோவிலை இடிச்சுக்கிட்டு இந்துக்கள்கிட்ட எப்படி ஓட்டு வாங்க ஓட்டு வாங்குறதுன்னு எங்களுக்கு தெரியும் எவ்வளோ ஒரு கேள ஏ கேவலமாக கேலி கிண்டலாக டிஆர் பாலு பேசினார் அந்த மாதிரி ஒரு அரசியல் கட்சி தலைவர் இந்த மசூதி இடித்த அந்த மசூதி இடித்த மசூதி இடிச்சிட்டு முஸ்லீம்கள்கிட்ட ஓட்டு வாங்க தெரியும் ஒரு அரசியல்வாதி பேசியிருப்பானா அப்போ யாருக்கு வழிபாட்டு உரிமையில் யாருக்கு அநியாயம் நடந்திருக்கு அடுத்தது நீதிமன்ற தீர்ப்பு இருந்தும் கூட திருப்பரங்குன்றத்தில் தீபமேத்த முடியாமல் இத்தனை ஆண்டு காலங்கள் போராடி கொண்டிருக்கின்றோமே நீதிமன்ற தீர்ப்பே கொடுத்தும் கூட மசூதிகளில் கூம்பு வடிவ ஒளிப்பெருக்கி இருக்கக்கூடாதுன்னு நீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்தும் கூட தீர்ப்பை கடைபிடிக்காமல் இருக்கிறது மசூதிகளில் அப்போ நீதிமன்ற தீர்ப்பு இருந்தும் தீபம் ஏத்த முடியல விநாயகர் சதுர்த்திகளில் ஒளிப்பெருக்கி வைக்க முடியல நீதிமன்ற தீர்ப்பு இருந்தும் மசூதிகளில் ஒளிப்பெருக்கையில் எடுக்க முடியல யாருக்கு வழிபாட்டு உரிமை மறுக்கப்பட்டிருக்கு இந்துக்களை இந்த விஷயத்தை நீங்கள் கட்டாயம் சிந்திச்சு பாருங்க உங்க வீடுகளை இந்த விஷயத்தை பத்தி நாலு பேர் உட்காந்து கலந்துரையாடுங்க விவாதம் பண்ணுங்க அப்போ முடிவா இந்த எஸ்டிபிஐ கட்சியை சேர்ந்தவங்க மேடைகள்ல பேசும்போது பேசுறாங்க இந்த சந்ததி இல்ல அடுத்த சந்ததிக்கும் எடுத்துக்கொண்டு போவோம் அந்த பாபர் மசூதி இருந்த இடம் அந்த ராமர் கோவிலை இடித்து விட்டு பாபர் மசூதி கட்டியே தீர்வோம் பாபர் மசூதி இல்லாத அதே இடத்தில் பாபர் மசூதி இல்லாத ஒரு நாடு இந்தியா இருக்க கூடாது அடுத்த தலைமுறைக்கான இந்த செய்தி எடுத்துட்டு போவோம்னு சொல்றாங்க என்னதான் சொல்ல வர்றாங்க இந்துக்களை கவுனிங்க அப்போது நம்மளுடைய கோயில் ராமர் கோயில் இருந்தது நானூற்றி தொண்ணூற்றி ஏழு வருஷம் போராட்டத்தில் நம்ம அந்த கோயிலை கட்டியிருக்கோம் அப்போது இந்த பாஜக அரசு நரேந்திர மோடி ஆர்எஸ்எஸ் பாசிசன் பேசுகிறாங்களே எல்லாம் போராடி இந்துக்களினுடைய ராமர் கோயிலை கட்டினாங்களா அல்லது அங்கே போய் பாஜக ஆபீஸ் கட்டிட்டாங்களா ஆர்எஸ்எஸ் ஆபீஸ் கட்டிட்டாங்களா அப்போ கவனிக்க வேண்டியது உஷாராக வேண்டியது இந்துக்கள் ஆகிய நாம் ராமர் கோயில் தானே கட்டியிருக்காங்க அப்போ ராமர் கோயிலை கட்டினது இவங்களுக்கு பிடிக்கல நம்ம இந்து கோவில் நாம் வழிபடக்கூடிய ராமர் கோவில் தான் ஏன் நம்ம இதை உணர மறுக்கின்றோம் உணர வேண்டும் இந்துக்களே சரி யார் இந்த எஸ்டிபிஐ கட்சிங்கிறவங்க பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியான்னு சொல்லக்கூடிய பிஎஃப்ஐனுடைய ஒரு அரசியல் பிரிவு அந்த அமைப்பு தீவிரவாத அமைப்பு பயங்கரவாத செயல்களில் ஈடுபட்டதுனால மத்திய அரசாங்கம் தடை பண்ணியிருக்கு அதில் இருந்தவங்க பூரா இந்த அமைப்பில் வந்து வேலை செய்கிறான் எஸ்டிபிஐயில் வேலை செய்கிறாங்க இப்போ இவங்களுக்கு என்னன்னா இந்துக்கள் பயங்கரவாதத்தை பார்த்தா எதிர்த்து போராட மாட்டாங்க அப்படி ஒரு தைரியம் அப்படி ஒரு தைரியம் இந்த இடசாரி எல்லாம் வருஷம் அப்படி இந்த நாட்டை இஸ்லாமிய நாடா மாற்றணும்னு நினைச்சிருந்தா எட்நூறு வருஷம் இஸ்லாமிய மாத்தி இருக்க முடியாதா அப்படின்னு அவங்களுக்கு முட்டுக் கொடுக்குறாங்க இஸ்லாமியர்கள் ஆட்சி செய்த இஸ்லாமிய ஆட்சி காலங்களில் இந்துக்கள் கொலை செய்யப்பட்டார்கள் கட்டாய மதமாற்றம் செய்தார்கள் அவர்கள் இந்த நாட்டை இஸ்லாமிய நாடுகளாக மாற்ற வேண்டும் என்று துடித்தார்கள் ஆனால் இஸ்லாமிய ஆட்சி காலங்களில் இந்துக்கள் எதிர்த்து போராடித்தான் இந்த நாட்டை இன்றைக்கும் சகிப்புத்தன்மை உள்ள நாடாக வச்சிருக்கிறதுக்கு எல்லா சகோதரத்துவம் ஒரு ஒரு மதசார்பற்ற நாடா இன்னைக்கும் எல்லாரும் வசிக்கக்கூடிய நாடா இருக்கிறதுக்கு நம்மளுடைய இந்துக்கள் போராடி பல லட்சக்கணக்கான இந்துக்கள் உயிரிட்டு இல்லைன்னு சொன்னால் இந்த நாடு எப்போ முஸ்லீம் நாடா இருக்கு ஆகவே இந்துக்களே நாம் விழித்து கொள்வோம் இளைஞர்களே குறிப்பாக ஜல்லிக்கட்டுக்கு எப்படி ஒன்று சேர்ந்து போராடினோமோ வரக்கூடிய காலங்களில் இந்து இளைஞர்களே பயங்கரவாதத்தை கையில் எடுத்தால் இந்த இஸ்லாமிய எஸ்டிபிஐ கட்சி பயங்கரவாதத்தை கையில் எடுத்தால் இந்து இளைஞர்களை ஜல்லிக்கட்டுக்கு ஒன்று கூடியது போல இந்து இளைஞர்கள் கோழைத்தனத்தை தூக்கி வீசிவிட்டு நாமும் ஒன்று சேர வேண்டும் யோசியுங்கள் இந்துக்களே நன்றி வணக்கம் వందే మాధరం జయ హింద్